கார்மெல் சபை துறவியும் திரு அவையின் முதல் பெண் மறை வல்லுநருமான புனித அவிலா தெரசா முதல் வார்த்தைப்பாடு கொடுத்த பிறகு ஒரு வருடம் எழ முடியாமல் முடக்குவாத நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். இறப்பின் வாசலுக்கே கிட்டத்தட்ட சென்று விட்டார். அச்சூழலில் புனித யோசேப்பிடம் மன்றாடியதால் அவருடைய பரிந்துரையால் அற்புதமாக குணமடைந்தார். அதனால் புனித யோசேப்பின் பக்தி முயற்சிகளை பரப்பியதில் முதலிடம் பெற்றவராக புனித அவிலா தெரசா விளங்குகிறார். அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மாநிலத்தில் கிபி 1873 லொரேட்டோ சபை கன்னியர்கள் தாங்கள் ஏழை மாணவிகளுக்காக நடத்தி வந்த கல்வி நிறுவன வளாகத்தில் ஆலயம் ஒன்றை எழுப்ப எண்ணினார்கள். கட்டப்பட்ட அந்த ஆலயத்தில் ஒரு குறை ஏற்பட்டது. ஆலயத்தின் பின்பகுதியில் பாடகர் குழுவினருக்கென மாடியில் இடம் ஒதுக்கப்பட்டு கீழே இடமின்மையால் செங்குத்து படிகள் அமைக்கப்பட்டிருந்தது. அதில் ஏறி இறங்குவதற்கு துறவிகள் மிகவும் சிரமப்பட்டார்கள். இதனை மாற்றியமைக்க எண்ணி அவர்கள் கட்டிடக் கலைஞர்களை தேடிய பொழுது அவர்களுக்கு யாரும் கிடைக்கவில்லை. தங்களுக்கு ஒரு சிறந்த தச்சு தொழிலாளி கிடைக்க வேண்டி புனித யோசேப்பிடம் 10 நாட்கள் தொடர்ந்து ஜெபித்து வந்தார்கள். நவநாளின் கடைசி நாளில் ஒரு நபர் அங்கு வந்து தான் அந்த பணியை செய்து முடித்து கொடுப்பதாக கூறினார். 3 மாத காலத்தில் சிறப்பான முறையில் சுழல் படிக்கட்டுகளை அதில் அமைத்தார். எவ்வித ஆணிகளுமின்றி, தரையிலிருந்து தாங்கும் தூண் எதுவுமின்றி மர வேலைப்பாட்டோடு சிறப்பான முறையில் 30 படிகளோடு அந்த சுழல் படிக்கட்டு அமைந்திருந்தது. 3 மாதங்களுக்கு பிறகு வேலை முடிந்து அந்த நபர் அங்கிருந்து சென்று விட்டார். அவரை எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. மரம் விற்கும் கடையில் அவர்கள் கேட்டபொழுது அங்கு யாரும் வந்து மரம் வாங்கவில்லை என கூறினார்கள். யாரிடம் கேட்டாலும் அந்த தச்சு தொழிலாளியை பற்றிய விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. இதனால் தச்சரான புனித யோசேப்பே தங்களுக்காக இந்த ஏணி படிக்கட்டை உருவாக்கி தந்தார் என கொண்டாடி மகிழ்ந்தார்கள் லொரேட்டோ சபை கன்னியர்கள். நாசரேத்து கன்னிப்பெண் அன்னை மரியாவுக்கு கணவராக எல்லா ஆபத்துக்களிலும் துணை நின்ற புனித யோசேப்பு கத்தோலிக்க திரு அவையிலும் இப்படி கன்னியர்களுடைய பாதுகாவலராக கொண்டாடப்படுகிறார். அவர்களுக்கு நல்ல தந்தையாக, அவருடைய தேவைகளை நிறைவு செய்பவராக விளங்கிக் கொண்டிருக்கிறார்.